தற்கொலைக்கு முயற்சி பண்ண முரளிகர் தன்னோட பியூன் கிட்ட காசு கொடுத்து அவனை லாட்டரி விளையாட சொல்ல அனுப்பிடுறாரு. இப்ப அவன் போனதுக்கு அப்புறம் தூக்க மாத்திரையை முழுங்கிடுறாரு. இப்போ லாட்டரி விளையாட போன அந்த பியூனுக்கோ அதிர்ஷ்டம் அடிச்சு ஒரே நாள்ல அவன் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிடுறான். அதே நேரம் முரளிக்கோ வாந்தி வழியா தூக்க மாத்திரை எல்லாம் வெளியில வந்துடுது. அந்த நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை இவர் வாங்க போறப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாராட்டுறப்பதான் ஒரு ஜெயிக்கிறதோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுகிட்ட இவரு தற்கொலை முயற்சியை மாத்திக்கிறாரு. இவரை பார்க்க வந்த கோச்சோ, உன்னாலேயே ஒலிம்பிக்ல கலந்து தங்கம் ஜெயிக்க முடியும், உன்ன மாதிரி ஊனமுற்றவங்களுக்காக ஒரு பேரா ஒலிம்பிக்ஸ் நடக்குது, அதுல நீ கலந்துகிட்டா உன்னால கண்டிப்பா தங்கம் ஜெயிக்க முடியும்னு இவரை மோட்டிவேட் பண்றாரு. இப்ப அவர் சொன்னதை கேட்ட முரளியோ நீச்சல் போட்டியில கலந்துக்க முடிவு பண்ணி கடுமையா பயிற்சி எடுத்து நீச்சல் கத்துக்கிறாரு. இந்தியா சார்பா தன்னை அந்த ஒலிம்பிக் போட்டிக்கு அனுப்ப கேட்கிறாரு. ஆனா விளையாட்டு கமிட்டியோ ஃபண்ட் இல்லாததுனால அனுப்ப முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்ப முரளியோ அவங்க கிட்ட பேசி தன்னோட கனவை பத்தி சொல்றாரு. அதுக்காக இவர் பண்ண முயற்சி எல்லாம் அந்த போர்டு கிட்ட சொல்லவும் அவங்க மனசு மாறி இவர் அனுப்புறதுக்காக ஒத்துக்கிறாங்க. இப்ப முரளியும் அந்த போட்டியில எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அங்க போய் கடுமையா பிராக்டிஸ் பண்றாரு. அதே நேரம் அங்க தீவிரவாதிங்க வந்து அட்டாக் பண்ணதுனால அந்த ஒலிம்பிக் போட்டியை ஒரு வருஷத்துக்கு தள்ளி வச்சுடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.